ஸ்ரீ குருபியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். SATHYASEELAN ASTROLOGER YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நாம தொடர்ந்து ஜோதிடத்தோடு தொடர்புடைய நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதுவும் ஒரு வீடு அப்படின்னு வரும்பொழுது அதுல வந்து நேர்மறையான எண்ணங்களையும் நேர்மறையான புத்தித்தன்மையும் தரக்கூடிய விஷயமாக எது வரும் அப்படின்னா அந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. யாரு வந்து தோட்டங்களையும் தாவரங்களையும் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளையும் சரியாக பராமரிக்கின்றார்களோ அந்த வீட்டில் அறிவுத்திறன் மிக்க குழந்தைகள் நிச்சயமாக வளர்வார்கள். அதே போன்று தொழில்துறை சம்பந்தப்பட்ட யுக்திகளும் புக்திகளும் நல்ல வீட்டில் நல்ல செடிகளை கொண்டு வளர்க்கப்படும் பொழுது அது நல்ல பலன்களை தரும் என்பது உறுதி. இந்த செடிகள் அப்படின்னு வரும்பொழுது, தோட்டம் அப்படின்னு வரும்பொழுது அது வந்து புதன் சுக்கிரன் காரகத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. புதன் சுக்கிரன் அப்படின்னாலே சுக்கிரன் என்றால் பணம், புதன் என்றால் அறிவு. அப்போ அறிவு சிறப்பாக செயல்படணும், அந்த அறிவிற்கான பணமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு இணையான தெய்வத்தை காட்டிலும் இந்த தோட்டங்கள் அமைத்து அதை சிறந்த முறையில் பராமரிக்கிறது அப்படின்றது ஒரு சிறந்த விஷயமாக இருக்கிறது. ஆனா அதிலும் நம்மளுடைய மக்கள் என்னென்ன தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், எது ஒரு மனிதனுக்கு நேர்மறையை தரும், எது ஒரு மனிதனுக்கு எதிர்மறையை தரும், எது பணம் வரவை தரும், எது பண வரவை வந்து நீக்கும் என்பதை பற்றி இந்த பதிவுல நீங்க பார்க்கலாம். சரி, இப்போ பண வரவு அப்படின்னாலே அது வந்து இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம் இடம் அப்படின்னா என்ன, அது யாருடைய வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய வீடாக வருகிறது. அப்போ நம்ம வீட்டுல இரண்டாம் இடம் என்பது எங்க இருக்கிறது, சுக்கிரனுடைய இடம் எங்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது தலைவாசல், மெயின் கேட், இது எல்லாமே வந்து சுக்கிரன் வந்து வசீகரிக்கிற இடம். இதுல சுக்கிரன் சுக்கிரனுக்கு நட்பான கிரகமான ராகுவினுடைய காரகத்துவத்தை புகுத்த வேண்டுமே தவிர கேதுவினுடைய காரகத்துவத்தை செடிகள் வாயிலாக புகுத்தக்கூடாது. அப்போ சுக்கிரன் அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய பணவரவு தரக்கூடிய அம்சமுள்ள செடிகளை நீங்க வீட்டிற்கு முன்னாடியும், கேது என்று சொல்லக்கூடிய செரிக்கக்கூடிய செடிகளை வீட்டிற்கு பின்னாடியும் வைத்து பராமரிக்கிறது தான் சிறந்த பலனை கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். முன்வாசல் ராகு, பின்வாசல் கேது, முன்வாசல் வரவு, பின்வாசல் செலவு. அப்போ இந்த இடத்துல செலவு அப்படின்றது என்னன்னா செரிமானம் என்று அர்த்தம். வரவு அப்படின்றது என்னன்னா உட்கொள்ளல் என்று அர்த்தம். அப்போ வீட்டினுடைய முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகளையும், வீட்டிற்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஈர்த்த பணத்தை செரித்து நம் அனுபவிக்கக்கூடிய செடிகளையும் நாம என்ன பண்ணியாகணும்னா வைத்தாகணும். அப்போ இந்த விஷயத்தை நீங்க முதல்ல செடிகள் வைக்கக்கூடிய அமைப்புல நீங்க பராமரிக்கிறது நல்லது. சரி, ஓகே. இப்போ வீட்டிற்கு முன்பு அந்த சுக்கிரகாரகம் உள்ள செடிகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு முன்னால கட்டாயமாக மருதாணி செடி இருப்பது மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். மாதுளை செடி இருப்பது மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். பவள மல்லி செடி இருக்கிறது மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். ஒற்றை செம்பருத்தி இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். மல்லிகை பூச்செடி கொடியாக இல்லாமல் இருக்கக்கூடிய மல்லிகை பூச்செடி என்பது நல்ல பலனை கொடுக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பண வரவை தரக்கூடிய செடிகள். சோ இது நாம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டிற்கு முன்பு நிறைந்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே போல பாரிஜாதம், செண்பக மலர் இது எல்லாமே மிக சிறந்த பணத்தை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த செடிகளுக்கு உண்டு. இது எல்லாம் எங்க வைக்கணும்? வீட்டிற்கு முன்பக்கம் வைக்கணும். இது எல்லாம் வரவை தரக்கூடும் செடிகள். சரி, கொடுத்த வரவை செரிக்க வச்சு நல்லபடியா மாத்தணும் இல்லையா? அப்போ அதற்கான செடிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுதான் கொடி தொடர்புடைய செடிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ கொடி தொடர்புடைய செடிகள் அனைத்தும், முள் தொடர்புடைய செடிகள் அனைத்தும் எங்க இருக்கணும்னா வீட்டிற்கு பின்பகுதியில் இருக்க வேண்டும். அப்போ இந்த வீட்டிற்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய செடிகள்ல நீங்க வந்து கற்றாழை, அது போல வந்து கொடி தொடர்புடைய மணி பிளான்ட், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சாதாரணமா வந்து கொடி மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து துளசி, இது எல்லாமே வந்து வீட்டிற்கு பின்பகுதியில் இருக்கிறது தான் சிறந்த பலனை கொடுக்கும். அதனால தான் துளசி மாடத்தை வீட்டிற்கு முன்பு அமைப்பதை விட நம்ம முன்னோர்கள் வீட்டிற்கு பின்னாடி அமைத்து வழிபட்டாங்க. இன்னைக்கு கால சூழலால நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட், இடம் பற்றாக்குறையினால ஒரு சிலர் வீட்டுக்கு முன்னாடி கூட துளசி மாடத்தை வச்சு வழிபடுவாங்க. அதை பத்தி நீங்க ஒன்றும் பொருட்படுத்த வேண்டாம். ஆனா முறையாக வைக்கணும்னா அது வீட்டிற்கு பின்பகுதியில் இருக்கிறது தான் சரியான விஷயம் என்று சொல்லப்படுது. ரைட். இப்போ இந்த இடத்துல நீங்க வீட்டுக்கு முன்னால கேதுவிற்குரிய செடியை, வீட்டுல பின்னாடி வைக்கிற செடியை வீட்டுக்கு முன்னால என்ன பண்ணக்கூடாது, எக்காரணத்தை முன்னிட்டும் வைக்கக்கூடாது. வீட்டிற்கு முன்பு வைக்கக்கூடிய செடிகளை வீட்டிற்கு பின்னாடி கொண்டு போய் வைக்கக்கூடாது. அப்போ வாசனை உள்ள தன்மை அனைத்தையுமே வீட்டிற்கு பின்னால் வைப்பது நலம் அல்ல. வாசனையற்ற விஷயங்களை வீட்டிற்கு முன்னால் வைப்பது நல்லதல்ல. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீட்டிற்கு முன்பு கற்றாழையோ மணி பிளான்ட்டோ கொடி தொடர்புடைய எந்த செடிகளும் உங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் பணவரவு கட்டாயமாக தடைப்படும்.
அந்த வீட்டு பெண் அல்லது அந்த வீட்டு தலைவன் நரம்பு உபாதையால் பாதிக்கப்படுவார். அதே போன்று மூலம் தொடர்புடைய வியாதிகளால் அந்த வீடு அவதிப்படும். காரணம் இல்லாத கடன் சுமைகளை அது உருவாக்கி கொடுக்கும். கடனை மட்டுமே உருவாக்குமே தவிர பண வரவை அது முற்றிலுமாக தடுத்து நிறுத்தி முடக்கக்கூடிய தன்மையை அது செய்யும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்க ஐயா, ஒருத்தர் வீட்டுக்கு முன்னாடி கற்றாழை வைக்கலாம்னு சொல்றாங்க, ஒரு நீங்க வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க, எதைத்தான் நாங்க நம்புறது அப்படின்னா ஏன் எதற்கு என்பதை அனுபவத்துல நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இப்ப கற்றாழை முன்னாடி வச்சு நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்றதையும் நீங்க பாருங்க. கற்றாழைய வீட்டுக்கு பின்னாடி வச்சு மாறி இருக்கிறதா அப்படின்றத ஒரு பத்து நாள்ல நான் சொல்லக்கூடிய முறையில வீட்டிற்கு முன்னும் பின்னும் வைத்து நீங்க பாருங்க. நல்ல பலன் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுங்க. ஐயா எங்களுக்கு பின்வாசலே இல்லை, நாங்க என்ன பண்ணலாம்னா இந்த கொடி தொடர்புடைய விஷயங்கள், அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த கற்றாழை தொடர்புடைய விஷயங்கள், மூலிகை செடிகள், இது எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம்னா மொட்டை மாடியில மெயின் என்ட்ரன்ஸ்ல தெரியாம பின்பக்கம் வந்து ஒதுக்கி நீங்கள் வைத்து பராமரித்துக் கொள்ளலாம். ஆனால் வாசனை உள்ள செடிகளை எக்காரணத்தை முன்னிட்டும் நீங்க வீட்டிற்கு முன்பக்கம் மட்டும்தான் வைக்கணும். அப்படி வைத்திருப்பவர்களுடைய வீட்டில் மட்டும்தான் செல்வம் தங்கும், மகாலட்சுமி வசியமாவால் நிம்மதி பிறக்கும் என்பதுதான் உண்மை. நான் சொன்ன கருத்துக்களை நல்லா உள்வாங்கிக்கோங்க. முள் தொடர்புடைய செடி, கொடி தொடர்புடைய செடி வீட்டுக்கு பின் அல்லது மாடி மொட்டை மாடியில் ஓரப்பகுதியில். வாசனையில் உச்சபட்சமாக இருக்கக்கூடிய செடிகள் மட்டும் வீட்டிற்கு முன்பு இருக்கிறது சால சிறந்தது. இது கட்டாயமாக ஒரு வீட்டை சுபிக்ஷமாக்கி நல்ல மாற்றத்தை கொடுத்து உங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால இதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அதே போல வீட்டிற்கு முன்பு எக்காரணத்தை முன்னிட்டும் மூங்கில் செடியோ மூங்கில் கூன்ற ஊன்றுகோலோ வைக்கக்கூடாது. அதே போல வீட்டிற்கு முன்பு வாழை மரம் இருக்கவே கூடாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சாதாரணமா வந்து முள் செடிகளை வீட்டிற்கு முன்பு தவிர்த்து விடுதல் மிக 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 நன்று. வீட்டிற்கு முன்பு அரளி செடியை அறவே அவர் தவிர்த்து விடுதல் நல்லது. இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமா உறுதியா நல்ல மாற்றம் இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனி.
சரணத்தில் நிழல் கிடைக்குமா?